மாணவர்களுக்கும் அதே போன்று சாதாரண தர மாணவர்களுக்கு விஞ்ஞானத்துக்கும் இது உதவும். அதாவது என்னிடம் உள்ள சில விடயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதுதான் இதன் நோக்கம். அதாவது ஏழிலே இரசாயனவியல் கற்கின்ற மாணவர்களுக்கு இது மிகவும் பொருத்தமானது. அடிப்படை, அதாவது இரசாயனவியலின் அடிப்படை. ஆனால் இவைகள் அனைத்தும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும், உடனடியாக தெரிந்திருக்க வேண்டும். அதாவது இதை பார்த்தோ அல்லது புத்தகங்களை பார்த்தோ அல்லது கொப்பிகளை பார்த்தோ வைப்பதல்ல. இதை உங்கள் மனதில் நிச்சயமாக பயந்திருக்க வேண்டும். இதே நாங்கள் டெவலப் பண்ணிக்கொண்டு இந்த கெமிஸ்ட்ரியை நாங்கள் முன்கூட்டி செல்லலாம். கெமிஸ்ட்ரின்றது மிகவும் லேசானது, ஆனால் விளங்கி படிக்கணும், பாடமாக்கக்கூடாது. அந்த வகையிலே நான் இன்றைக்கு முதலாவது பார்க்குற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாம், வலுவளவு. வலுவளவுன்னு சொன்னால் ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை. ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை. பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால் கார்பனுக்கு வலுவளவு 4, ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2 அல்லது 6, அதேபோல் நைட்ரஜனுக்குள்ள வலுவளவு 3 அல்லது 5. இவ்வாறு ஐதரசனுக்குரியது வலுவளவு 1. அவ்வாறு பார்க்கின்ற போது வலுவளவு, இந்த வலுவளவு இன்னொரு வகையாக உயர்தர நிலையில் நாங்கள் வந்து பார்க்கக்குள்ள தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை, தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு. இது முதலாவது கட்டாயம் பார்த்திருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து மூல். அதாவது N2 என்பது மூல் என்று பார்க்கின்றது. N2 என்பது +3 H2 2NH3 என்ற ஒரு சமன்பாட்டை எடுத்தோம்டா, இங்கே N2 2N, இங்கே 3 2 6, 2 3 6, இப்படி ஒரு சமன்பாடு. நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து அமோனியா உருவாக்குறது என்று பார்த்தோம்டா, ஒரு மூல் நைட்ரஜனும் 3 மூல் ஹைட்ரஜனும் சேர்ந்து 2 மூல் அமோனியா உருவாக்குது. இதுதான் அதில் முக்கியம். ஒரு மூல் நைட்ரஜனானது 3 மூல் ஹைட்ரஜனுடன் சேர்ந்து 2 மூல் அமோனியா உருவாக்குகின்றது என்கின்ற போது மூல் இங்கே மிகவும் முக்கியமானது மூல். ஒரு சமன்பாட்டை எழுதுகின்ற போது அங்கே முக்கியமானது மூல், மூலக்கூறு. ஆகவே மூல் என்கின்ற போது அது என்ன? மூல் சமன் நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை, நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை, நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை. மூல் சமன் நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை. மூல் என் சமன் நிறை வெயிட். அடுத்தது மொலிகுலர் வெயிட், மொலிகுலர் வெயிட் என் சமன் டபிள்யூ எம் என்று எடுப்போம். ஆகவே N2 + 3 H2 2N, ஒரு மூல் நைட்ரசனானது 3 மூல் ஹைட்ரசனுடன் சேர்ந்து 2 மூல் அமோனியாவை உருவாக்குகின்றது என்கின்ற போது இதுதான் சொல்வது மூல் என்று. ஆகவே மூல் வந்து நிறையின் கீழ் மூலக்கூறு. அந்த நிறையை எடுத்து அதனுடைய மூலக்கூற்று நிறை யாரை பிரிக்கின்ற போது மூல் வரும். இது அடுத்த விஷயம் தெரிந்திருக்க வேண்டிய விஷயம்.
மூன்றாவது விஷயம், அதாவது நைதரசன், அதாவது ஒட்சிசன். இது வந்து ஒட்சிசன் அணு, இதை சொல்றது அணு, ஐதரசன் அணு, குளோரின் அணு, பொட்டாசியம் அணு. ஆனால் O2 என்று வரக்குள்ள இதை நாங்கள் சொல்வோம் மூலக்கூறு, மூலக்கூறு. அதே போன்று இப்போ H+ என்று பார்த்தோம்னா இது ஐதரசன் அயன். இப்போ பிஹெச் நாங்கள் பார்க்கக்குள்ள, பிஹெச் என்று நாங்கள் பார்க்கக்குள்ள பிஹெச் சமன் minus logarithm to the H+ என்கின்ற ஒரு வாய்ப்பாடு நீங்கள் படிச்சிருப்பீங்க. பிஹெச் அமிலத்தன்மை, பிஹெச் வந்து 7க்கு குறைவு அமிலம் என்றும் 7 நடுநிலை என்று 7க்கு கூட காரம் என்று படிக்கக்குள்ள பிஹெச் வாய்ப்பாடு H+ வருது. அமில அயன், இதை சொல்கிற அமில அயன். அப்போ பிஹெச் என்றா கூட இதை பாடமாக்குறது, இந்த பிஹெச் என்றா என்னன்னு. அப்போ H+ அயன்களின், H+ அயன்களின் இப்படி போட்டோம்னா சொல்ற செறிவின், செறிவின் H+ அயன்களின் செறிவின் லோக்கண்டா மடக்கை, மடக்கையின் எதிர்பெருமானமே பிஹெச். பிஹெச்சை வரையறுக்க என்று சொன்னால் அதை வச்சு பாடமாக்குறது, அது யோசிச்சிருக்கிறது. இந்த சமன்பாட்டை எழுதுனா இது தெரிஞ்சிருக்கணும். H+ அயன்களின் எப்படி போட்டோம்னா செறிவின் மடக்கையின் எதிர்பெருமானம் பிஹெச் என்று சொல்லப்படும் என்று பார்த்தா இது வந்து H+ iron. இதெல்லாம் நான் அயனை கழிக்கிறேன், அயன். இப்போ பார்க்கக்குள்ள இங்கே வந்து என்ன N2 plus 3H2 2NH3 என்னக்குள்ள மூல கதைத்தாலும் ஐதரசன் மூலக்கூறு H2, நைதரச மூலக்கூறு ஒட்சிச மூலக்கூறு என்று பார்ப்போம். இன்னும் ஒன்று பார்க்கணும் வந்து அவகாதரோ விதி, அவகாதரோ எண். அதாவது அவகாதரோ என்னன்னு சொன்னா என்ன? 6.023 தர 10 23. ஒரே வெப்ப அமுக்க நிலையில சமகனவளவு வாயுக்கள் சம எண்ணிக்கையான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ஒரே வெப்பமாக இருக்கணும், ஒரே வெப்ப அமுக்க நிபந்தனையில சம எண்ணிக்கையான மூலக்கூறுகள் சமகனவளவான வாயுக்கள். அந்த சமகனவளவு என்று சொல்லக்கூடிய ஒரு வாயு V1 அந்த V2 ஆக இருக்கக்குள்ள, இந்த V1 V2க்கு இருக்கக்குள்ள, V சமனாக இருக்கக்குள்ள அதனுடைய ஒரே வெப்ப அமுக்கத்திலே சமகனளவு வாயுக்கள் சம எண்ணிக்கை மூலக்கூறுகள், சம எண்ணிக்கை மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இது அவகாதரோ விதி. அதனுடைய அவகாதரோ எண் வந்து 6.023 தர 10 23. இதே கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இலத்திரன் ஒரு முக்கியமானது. ஆகவே இலத்திரனுடைய திணிவு என்ன? 9.1 தர 10 ச 28 கிராம் என்று போடலாம். 9.1 தர 10 ச 31 கிலோகிராம் என்று, அதாவது 9.1 தர 10 28 கிராம், 9.1 தர 10 ச 31 கிலோகிராம் என்று போடுவோம். இதான் வந்து இலத்திரனுடைய திணிவு. இலத்திரனுடைய ஏற்றம் என்ன என்று பார்த்தா 1.6 தர 10 ச 19ஆம் அடுக்கு கூலோம் அல்லது 4.8 தர 10 ச 10ஆம் அடுக்கு நிலை மின் அலகு. இதெல்லாம் உடனடியாக தெரிஞ்சிருக்கும், நிலை மின் அலகு. ஆகவே இதுதான் இலத்திரண்ட திணிவு கிராமில் 9.1 தர 10 ச 28 கிராம், இது கிலோகிராமில்.
இலத்திரண்ட ஏற்றம் வந்து 1.6 தர 10 9 கூலோம், 4.8 10 10 நிலை மின் அலகு. அதாவது இலத்திரனை யார் கண்டுபிடிச்சேன்னு பார்த்தா ஜே ஜே தொம்சன். இலத்திரனை கண்டுபிடிச்சது தொம்சன். ரேடியத்தை கண்டுபிடிச்சது வந்து மேரி கியூரி. அணு எண் சமன் கருவேற்றம், அணுவனானது கருவேற்றத்துக்கு சமன் என்று கூறியது அதாவது வான் ஃபோன் ப்ரூக், வான் ஃபோன் ப்ரூக். ஆனால் அணு எண் சமன் கருவேற்றம் என நிரூபித்தது வந்து பொய்சி. அணுவன் சமன் கருவேற்றம் என நிரூபித்தது வந்து பொய்சி. அதே மாதிரி நியூட்ரன், அதாவது இலத்திரன், நியூட்ரன், புரோத்ரன் என்று இருக்குது. அதை ஒவ்வொருவரும் கண்டுபிடித்தது யார் என்று சொல்கிறது பார்த்தோம்னு சொன்னால், அதாவது நியூட்ரனை கண்டுபிடிக்க யார் என்று சொன்னால் சட்விக். நியூட்ரனை கண்டுபிடிச்சது வந்து சட்விக். ஆகவே இலத்திரனை கண்டுபிடித்தது வந்து ஜே ஜே தொம்சன். அணுவன் வந்து கருவேற்றத்துக்கு சமன் என்று கூறியது வான் போன் புரூக். அணுவன் சமன் கருவேற்றம் என நிரூபித்தது வந்து பொய்சி. இவ்வாறு பல விடயங்கள், அடிப்படை தத்துவமான பல விடயங்கள் தெரிந்திருக்க வேணும். அதே மாதிரி ஒரு மூல ஒரு இதில் எத்தனை பிணைப்பு இருக்கு, அலுவலகம் இருக்குதோ அத்தனை பிணைப்புகளை ஏற்படுத்த வேணும். இப்போ வந்து கார்பனுக்கு வலுவளவு 4, ஹைட்ரஜனுக்கு வலுவளவு 1, ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2 என்று சொன்னால், இப்போ எடுத்த மட்டும் இதை பற்றி எழுதினோம்னா கார்பன் இப்படி வேணா கார்பன் எடுத்து இப்படி ஒரு கட்டமைப்பு எழுத்தோம்னா இப்படி ஒரு கட்டமைப்பு எடுத்து எழுதுவோம். பட் என்ன நடக்குதுன்னா அந்த கார்பன் வந்து அதில் உள்ள ஒரு இலத்திரனை வரை கொடுக்க, ஹைட்ரஜன் பிறகு ஒரு இலத்திரனை கொடுக்குது, இங்கே ஒரு பிணைப்பு உருவாக்கப்படுது. அவை CH4 என்கின்றதை உருவாக்குகின்றது என்கின்ற போது கார்பனுக்கு வலுவளவு 4 என்றால் 4 பிணைப்பு இருக்கணும், 1 2 3 4. ஹைட்ரஜனுக்கு வலுவளவு 1 என்று சொன்னால் ஒரு பிணைப்பு இருக்கணும். ஆகவே இதுதான் வந்து அந்த வலுவளவின் அடிப்படையில் பிணைப்புகள் உருவாக்கப்படுது. இப்போ பார்த்தோம்னா ஒரு சேர்வை எடுத்து பார்ப்போம். CH3 CONH2 என்று இருந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஏமைட். சியில் 3 ஹைட்ரஜன் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போன்று சி மேலே இருக்கிறது ஆக்சிஜன், அடுத்தது வந்து NH2. இப்போ போடக்குள்ள ஆக்சிஜனுக்கு வலுவளவு 2, 2 பிணைப்பு, நைட்ரஜனுக்கு வலுவளவு 3, அப்போ H2 இருக்குது. ஆகவே இங்கே ஒரு H போட்டோம்னா இங்கே ஒரு NH போட்டோம்னா இங்கே ஒரு பிணைப்பு. அப்போ நைட்ரஜனுக்கு வலுவளவு 3 சரி, ஆக்சிஜனுக்கு வலுவளவு 2 சரி. அப்படி ஆட்டோமேட்டிக்காக கார்பனுக்கு 4 வரணும். 1 2 3 4, 1 2 3 4. இப்போ வந்து பார்த்தோம்னா அசட்டிக் அமிலம் CH3COOH. இதை பற்றி கணக்கு கேள்வி வரும். இதை சொல்ல எத்தனோயிக் அமிலம் வந்து இதை கட்டாயம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இப்படி வரக்குள்ள CH3 இப்படி ஒரு கட்டாயம் சியை போடு, மேலுக்கு ஒரு ஒட்சைனை போடு, பக்கத்தில் ஒரு ஓய்க்கை போடு, ஞாபகத்தில் வச்சுக்கொள். மேலுக்கு ஒரு ஒட்சைனை போடு, பக்கத்தில் ஒரு ஓய்க்கை போடு. இப்போ சமப்படுத்து, வலுவளவு சமப்படுத்து. ஒட்சைனுக்கு வலுவளவு 2, 2 பிணைப்பு, ஒட்சைனுக்கு வலுவளவு 2, ரெண்டு பிணைப்பு. இப்போ காவனுக்கு 4 வரணும். 1 2 3 4. இந்த ஹைட்ரஜன் மூணையும் பிரித்து நாங்கள் எழுதக்குள்ள H H H. அவை இது அசட்டிக் அமிலம் எத்தனை கோலத்தில் கட்டமைப்பு இப்படி வருது. அவை எல்லாம் வந்து என்னத்தில் சொல்லியிருக்கிறாங்க? அதாவது வலுவளவு எல்லாம் என்ன பிணைப்பு உருவாக்கணும். ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கிடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு, தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியத்தை இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று சொல்லி எத்தனை எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகளை பார்க்கலாம். அவை நாங்கள் தொடர்ச்சியாக சிறிய சிறிய விடயங்களாக இருந்தாலும் இது பெரிய விடயங்களுக்கு உதவும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சிறிய தவறு ஒன்று இருக்குது. நான் கதைத்தது சரி, ஆனால் எழுதினில சிறு தவறு, அதை திருத்திக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒரு இலத்திரனுடைய திணிவு 9.1 தர 10 சய 28 கிராம். ஆனால் அதாவது கிலோகிராமில் மாற்றினா 9.1 தர 10 சய 31 கிலோகிராம். நான் அந்த மைனஸ் போடாம விட்டுதான் அதான் அந்த தவறு. அந்த தவறு இங்கே திருத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதை பார்த்த மட்டும் சொன்னால் எல்லாம் சிலபஸில் இல்லை இல்லைன்னு சொல்லி விட்டு கொண்டு போகக்கூடாது. சிலபஸில் இருக்காவிட்டாலும் அவற்றை பற்றி கதைச்சிருக்கணும். அதை வந்து ஒன்றோடு தொடர்பு படுத்தி அந்த கேள்விகள் வரும். அதாவது இப்போ ஒரு கருவாவினுடைய பிரதானமான கூறு என்னென்னு கேட்டால் அது சினமல் டிஹைட் என்று தெரிஞ்சிருக்கணும். அதை கராம்பினுடைய பிரதானமான கூறு என்னென்று கேட்டால் அது யூஜினோல் என்று தெரிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொன்றையும், அதாவது சித்திரநெல்லா எண்ணெய் அதனுடைய பிரதானமான கூறு என்னென்று கேட்டால் ஜெரனினோல். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தெரியும் போது அதை இன்னொன்றோட தொடர்புபடுத்தி அந்த இதுகள் வந்து புரதத்தின் பிரதானமான கூறுகள் என்ன, கிளைசின், அலானின், வலின், லியூசின், ஐசோலியூசின் என்கிற விஷயங்கள் தெரிந்திருக்க வேணும். இவை சிலபஸில் இல்லை என்று சொல்லி போகக்கூடாது. என்ன காரணம்னா கேத்திர சம ஊதியம், ஒளியியல் சம ஊதியம் பற்றி கதைக்கக்கூடாது. அது வந்து அங்கே தேவைப்படும். அதே மாதிரி நாங்கள் பார்க்கக்குள்ள ஒரு தாக்கத்துக்கு முன்னுக்கும் தாக்கத்துக்கு பின்னுக்கும் திணிவுகள் சமனாக காணப்படும். தாக்கத்தின் முன்பும் தாக்கத்தின் பின்பும் திணிவு சமனாக இருக்கு. அதை சொல்ற திணிவு காப்பு விதி என்று. அதே மாதிரி ஒரு சேர்வையை எவ்வகையில் நாங்கள் தயாரித்தாலும் அதன் அமைப்பு மாறாமல் காணப்படும். ஒரு சேர்வையை நாங்கள் எவ்வாறு தயாரித்தாலும் அதன் அமைப்பு மாறாமல் காணப்படும். அதை சொல்ற மாறா அமைப்பு விதி என்று ஒன்று இருக்குது. அதே மாதிரி சக்தியானது ஆரம்ப சக்தி இறுதி சக்திக்கு சமனாக இருந்தால் அதை சொல்ற சக்தி காப்பு தத்துவம் என்று, அந்த சக்தி காப்பு விதி என்று சொல்லுவோம். அவை சக்தி காக்கப்படுது அப்படி இருக்கும். அதே மாதிரி ஏ, பி என்கின்ற இரண்டு மூலகங்கள் ஒன்றுடன் ஒன்று மூன்றாம் மூலகம் சியுடன் சேரும் போது ஏபி ஆகியவற்றின் நிறைகள் தாமே சேரும் நிறைகளுக்கு அல்லது அவற்றின் பெருக்கங்களுக்கு சமனாக இருக்கும் என்கின்ற இன்னும் ஒரு விதி இருக்குது. அவ்வாறு பல விதிகளும் இருக்குது. அது மாதிரி கேலு சாக்கின் விதி என்று பார்த்தோம்னா வாயுக்கள் தாக்கமடையும் போது எளிய முழுவன் வீதங்களில் தாக்கமடையும். வாயுக்கள் தாக்கமடையும் போது எளிய முழுவன் வீதங்களில் தாக்கமடையும். விளைவுகளும் வாயுக்களாக அமையுமாக இருந்தால், விளைவுகளும் வாயுக்களாக இருக்கும் அமையுமாக இருந்தால் அவையும் ஒரு எளிய முழுவன் வீதத்தில் தாக்கமடையும் என்று இதெல்லாம் வந்து சிலபஸில் இல்லை என்று ஒதுக்கிவிட்டு செல்வதை விட இவை என்னவென்றவற்றை ஒரு தரம் நான் விளங்கி கொண்டால் இது உங்களுக்கு மிகவும் உதாரணமாக அமையும். ஆகவே கெமிஸ்ட்ரின்றது மிகவும் லேசி, பாடமாக்கக்கூடாது. ஒழுங்காக சற்று ஆழமாக படிச்சோம்னு சொன்னால் நீங்கள் கெமிஸ்ட்ரியினுடைய ஒரு அதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் போய் பரீட்சை எழுதக்குள்ள கெமிஸ்ட்ரி என்று சொன்னால் நான் ஏ எடுத்துவேன், ஏ எடுப்பேன் என்று சொல்லி கொண்டு வரக்கூடிய நிலைமையை நீங்கள் உருவாக்கணும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.